ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஒரு வழியாக நாங்கள் எல்லாருமே கோவில் கிளம்பிட்டோம். ஜெயாவோட ஹஸ்பண்ட் அங்கே பாருங்கள் உட்காந்துருக்காங்க. அவங்க ஆட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் ஆட்டோவில் தான் போக போகிறோம். இன்றைக்கி வந்து காயத்ரி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ரியான்ஷா அவங்க குழந்தைக்கு பர்த்டே. ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி, எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. இன்னொன்று, நான் எல்லாரோட பேரும் மென்ஷன் பண்ணி வெட்டிங் அனிவர்சரி அதுக்கப்புறம் பர்த்டே விஷ் பண்ணுறத ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வந்து வேணாம் பொதுவாக எல்லாருக்கும் விஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே தொடர்ந்து மற்றவங்க அனுப்புனாங்க அப்படின்னா நான் இதையும் ஸ்டாப் பண்ணிடுவேன். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நான் பேர் சொல்லி உங்களுக்கு விஷ் பண்ணும்போது வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கு பிடிக்காது, கேட்குறவங்களுக்கு வேணால் பிடிக்கலாம். இப்படி கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். ஓகே, டைமிங்கு உண்மையாகவே ரொம்ப லேட், பதினொன்று நாற்பத்தெட்டு. நான் பூஜை பண்ணுறேன், சாப்பிட்டுட்டு தெம்பா நிற்கிறாரு பாருங்க, ஒரு சப்போர்ட் கூட இல்லை. ஓகே, சாப்பிட்டுட்டீங்க தானே?
நான் சப்போர்ட் பண்ணலையா?
என்ன சப்போர்ட்?
நான் சொன்னேன் தானே சாப்பாடு.
என்ன சொன்னீங்க?
நான் சொன்னேன் சாப்பாடு மட்டும்.
அமைதியா இருங்க. பூஜை பண்ணுறது நான் சாப்பிடாம பூஜை பண்ணுவேன், நீங்கள் சாப்பிடுவீங்களா? ஓகே, கண்டிப்பாக அங்கே போகும்போது பன்னெண்டரை ஆயிரும்.
சரிடி.
அங்கே இருக்க க்ரௌடு, நம்ம பூஜை பண்ணி வீட்டுக்கு வர்றதுக்கு நாலு அஞ்சு மணி கூட ஆகலாம். ஓகே, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து வாங்க பார்க்கலாம். சரி, கிளம்பலாமா? சாரோட லுக் இது மேடமோடது. தேஜு சுற்றி காமி.
சுத்திகாமி.
அவளுக்கு இப்போ ஒரு பூமரோ இல்லை சாக்லேட்டோ கொடுத்தோம் அப்படின்னா உடனே சிரிச்சிருவாங்க. ஏமா இங்கே பாரு, சிரிக்கிறா பாருங்க. சாக்லேட் வேணும் ஏமா? ஓ, நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். நீங்கள் பார்த்து ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடு, நான் வாங்கி தரேன். சொல்லு, சொல்றியா?
சொல்லு சொல்லு, வாங்கி தருவேன். ஹாய் சொல்லு, ஹாய்.
சரி, நீ சொல்ல வேணாம், இன்னைக்கு சாக்லேட் இல்லை. சரி, வாங்கி தரேன். ஓகே, இப்போ ஆட்டோ கிளம்பிருச்சு, நம்ம கோவிலுக்கு போகலாம். நான், தேஜு, அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் ஒரு பொண்ணு உட்காந்துருக்காங்களே, அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. எங்கள் சொந்தக்காரங்க தான், ஒரு ரெண்டு ஊர் தள்ளி. அவங்களும் எங்கள் கூட தான் சேர்ந்து வராங்க. அப்புறம் ஹஸ்பண்டோட தம்பி, என் தம்பி எல்லோரும் போகிறோம். ஹஸ்பண்டோட தம்பியை வந்து நீங்கள் காமிக்க சொல்லியிருந்தீங்கல்ல, நான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். நாங்கள் ஆட்டோவில் வரும்போது நீங்கள் எவ்வளோ வண்டி இங்கே நீங்கள் பார்க்குறீங்களோ எல்லாருமே அந்த கோவிலுக்கு தாங்க போவாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நாங்கள் இங்கேருந்து போகும்போதே நிறைய பேர் பூஜையை முடிச்சுட்டு வர்றவங்களும் இருந்தாங்க. செம்ம கூட்டம். இங்கே பாருங்கள், அந்த ரோடே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி செம்ம டிராஃபிக்காக இருக்கும். இப்போ ஒரு வழியாக கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் இங் நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து கோவிலுக்கு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. இதுக்குள்ளே வந்து ஆட்டோ அனுப்ப மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே போலீஸ் இருப்பாங்க. பைக்கில் வேணால் நம்ம போகலாம். நிறைய பேர் இப்போ நான் நிற்கிற இடத்துலேருந்து நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், வயல் வழியாக நடந்து போகிறவங்களும் இருக்காங்க.
நான் வந்து இந்த கோவிலுக்கு ரெண்டு டைம் போயிருக்கேன். ஒன்று வந்து பாப்பாவுக்கு மொட்டை போட போனோம். அப்போ வந்து ஆட்டோவில் போயிட்டோம். இந்த மாதிரி பூஜை அன்னைக்கு மட்டும் உள்ள ஆட்டோவை அனுப்ப மாட்டாங்க. மற்றபடி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பூஜை பண்ணுறதுக்கு போகிறவங்க, அப்புறம் பைக் பூஜையெல்லாம் அந்த கோவிலில் போடுவாங்க, மொட்டை எடுக்கிறவங்க, இந்த மாதிரியெல்லாம் போகலாம். பாருங்கள் எவ்வளோ பேர் வயல் வரப்பில் நடந்து போகிறாங்கன்னு. சில பேர் பைக்கில் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. இருந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே பைக்கையும் உள்ளே அனுப்ப மாட்டாங்க. நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதை விட இங்கே ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுங்களா? கோவில் இருக்கிற ஊர் இருக்குல்லங்க, கோவில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது. அதுக்கு பக்கத்து ஊரில் இன்னைக்கு காலையில் பூஜை நடக்குது அப்படின்னா நேற்று நைட்டே சமைச்சிருவாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து யாருமே அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது. இந்த கோவிலில் பூஜை முடிஞ்சு சாயங்காலம் நான் கூட சொல்லியிருந்தேன் இல்லைங்க, நேர்த்திக்கடனுக்கு கொண்டுட்டு வர்ற வாழைக்காய் தாறு. சில பேர் வாழைக்காய், சில பேர் வாழைப்பழமாக கொண்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து வைக்கோல் கொண்டுட்டு வருவாங்க. அது ஏன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்கிறேன். அங்கே தீ எரிஞ்சதுக்கு அப்புறம் தானுங்களா அந்த கோவில் பக்கத்தில் இருக்கிற ஊரில் அடுப்பு பற்ற வைக்கணும். இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற தீ ஊரையே அழிச்சிரும். அந்த தீ ஈஸியாக பரவலான்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. ஏன்னா கோவில் இருக்கிற இடம் காடுங்க. இது இதுக்கு முன்னாடி நடந்ததா என்னன்னு தெரியாது. ஆனால் இப்பயுமே இதை நம்பி யாருமே சமைக்க மாட்டாங்க. என் ஹஸ்பண்டோட தம்பியை காமிக்க சொல்லியிருந்தீங்கல்ல, இந்த கேப் போட்டு ஹாய் சொல்கிறாங்களே, அவங்க தான் ஹஸ்பண்டோட தம்பி. அதுக்கு முன்னாடி போகிறது வந்து லக்ஷ்மண். என்னோட தம்பியை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கலாம். கோவிலுக்கு போகிற வழியில் ஃபுல்லாக இந்த ஆரஸ்வதி மரம் தாங்க. இங்கே ஒடிசாவில் ஆரஸ்வதி மரம் மட்டுமே ரெண்டு மூணு வகையில் நான் பார்த்துருக்கேன். ஒன்று வந்து தைல ஸ்மெல் நல்லா வரும், இலையை பார்த்தாவே அது கொஞ்சம் திக்காக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற இலையெல்லாம் லைட்டாக இருக்கும், அதில் அந்த ஸ்மெல் வராது. ஒரு ரெண்டு மூணு வகையில் பார்த்துருக்கேன். இங்கே எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பொட்டாசு அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தை சொல்லுவாங்க. இன்னொரு மரத்தை நான் என் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டு சொல்கிறேன், வேறு வேறு பேர் சொல்லுவாங்க. இப்போ வந்து பூஜை பண்ணுறதுக்கு தேங்காய் வாங்கிட்டு இருக்கோம். எல்லாமே பேக் பண்ணி வச்சுருந்தாங்களா, ஒருவேளை தேங்காய் அழுகி போனது மாதிரி இல்லை ரொம்ப கருப்பாக இருந்தது அப்படின்னா அதனால் செக் பண்ணி தண்ணியெல்லாம் இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு இருந்தோம். அதே இடத்துல தேங்காய்லாம் வச்சுருக்க இடத்துக்கு பக்கத்தில் அந்த சிவப்பு கலர் துணி பார்க்குறீங்களா, அந்த துணியும் அதில் வந்து ரெண்டு வளையல் கட்டியிருப்பாங்க. அது வந்து மண் வளையல். நான் சாவித்திரி பூஜை அப்போது அது வாங்குவேன். அந்த வளையல் ரெண்டு இந்த கோவிலில் ரொம்ப ஃபேமஸ். நான் வந்து மொத்தம் மூணு வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து எனக்கு, இன்னும் ரெண்டு வந்து ஒரு நேர்த்திக்கடன் செய்யணுங்கிறதுக்காக தான் நான் கொண்டுட்டு போகிறேன். அது நிறைவேறினதுக்கப்புறம் செய்கிறப்போ நான் சொல்கிறேன் யாருக்கு செஞ்சேன், என்ன விஷயமா செஞ்சோங்கிறத நாங்கள் அப்போ ஷேர் பண்ணுறோம். இப்போ அது வேணாம். ஒரு வழியாக தேங்காவெல்லாம் வாங்கிட்டு பூஜை பண்ணுற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். நல்லா கூட்டமாக இருக்குங்க. நிறைய பேர் பூஜை பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க, நிறைய பேர் பூஜை பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. நீங்களே பாருங்களேன், கேமராலையுமே இந்த இடம் ரொம்ப புழுதியாக இருக்கும். அதனாலே எல்லோரும் மாஸ்க் போட்டிருப்பாங்க. எனக்கு வேறு வீசிங் ப்ராப்ளங்களா, நான் முந்தானையை மூக்கிலேருந்து எடுக்கவே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி தூசியாகவே இருக்கும். நேர்த்திக்கடன் வைக்கிறவங்க வாழைத்தார் வந்து வீட்டில் இருந்தும் கொண்டுட்டு வருவாங்க. சில பேர் இங்கே வந்து வாங்கிப்பாங்க. வாழைத்தாரோட சேர்த்து வேறு என்ன வைப்பாங்க அப்படின்னா, இருங்க பக்கத்து கடையில் இருக்குது நான் காமிக்கிறேன். மண் குதிரை, அதுக்கப்புறம் அதே மாதிரி மண்ணிலே யானை ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. யானை இருக்கிற பொம்மை நான் இப்போ தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி மண் குதிரை பார்த்துருக்கேன். மண்ணில் செஞ்சு சுட்டு எடுக்கிறனால அது இப்படி கருப்பு கலரில் இருக்கும் போல். இதெல்லாம் வந்து அங்கே கோவிலில் வைப்பாங்க, இதை வந்து தூக்கி போட மாட்டாங்க. ஆனால் வாழைத்தாறு, அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து நாங்கள் தேங்காய் கொண்டுட்டு போயிருந்தோம் இல்லைங்க, அதையே சாமியை நினச்சி வேண்டிட்டு அதுக்குள்ளே தான் போட சொன்னாங்க. தனியாக உடச்செல்லாம் நாங்கள் பூஜை பண்ணல. சரி, அங்கே போயிட்டு பார்ப்போம். நேர்த்திக்கடன் செய்கிற இடத்துல கூட்டத்தை பார்த்தீங்களா? எல்லாரும் எப்படி தூக்கி போடுறாங்கன்னு பாருங்கள். கேட் நல்லா பெருசாக இருக்குங்க, அதனால் நம்ம தூக்கி போட்டால் தான் உள்ளே போய் விழுகும். பார்த்தீங்களா எவ்வளோ புழுதியாக இருக்குன்னு? இந்த மாதிரி தான் தூக்கி போடுவாங்க. எனக்கு இந்த விஷயமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதை விட அந்த இடத்துல பார்த்தீங்களா எவ்வளோ அந்த சிவப்பு கலர் துணி கட்டியிருக்காங்கன்னு, சுத்தமாக கேட்டே தெரியாது. நான் பக்கத்தில் நின்று தூக்கி போடும்போது உங்ககிட்ட நான் வீடியோவில் காமிக்க சொல்கிறேன். நாங்கள் அந்த இடத்துக்கிட்ட நின்றுட்டு இருக்கும்போது ஒரு ஐயர், இங்கே வந்து நொன்னான்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்க இந்த மஞ்சள் கலர் பொட்டு வச்சு விட்டு கயிறு கட்டி விட்டாங்க. இப்போ நான் வந்து அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் நிற்கிறேன். நான் கொண்டுட்டு வந்த தேங்காய் இருக்குல்லங்க, அதை பூஜை பண்ணி தூக்கி போடுறதுக்கு பார்த்தீங்களா எப்படி கட்டியிருக்காங்கன்னு. அந்த துணியில் வளையல், இதை ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பத்தி ஒன்று இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே ஏன் இப்படி பின்னாடி திரும்பி பார்த்தேன் அப்படின்னா, சாமி கும்பிட்டுட்டு தூக்கி போடுறதுக்கு முன்னாடி பொட்டு வைக்கணும்னு சொன்னாங்க. நான் அந்த நேரத்துக்கு எப்படிங்க போவேன், ரொம்ப கூட்டமாக இருக்குது, முன்னாடி பின்னாடி இடிச்சுக்கிட்டே இருக்காங்களா. நம்ம மனசார வேண்டி கொடுத்தோம் அப்படின்னா அதெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு நினச்சி நல்லபடியாக கொடுத்துட்டேங்க. இங்கே எவ்வளோ பேர் கயிறு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே இருக்கிற இன்னொரு பெரிய நம்பிக்கை வந்து, ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்க கூட இங்கே வந்து வேண்டிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்குங்களாம். அப்படி ஒரு ஃபேமிலியை நான் கண்ணார பார்த்துட்டேன். அதனாலையுமே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுங்க. இப்போ வந்து நேர்த்திக்கடன் செலுத்தியிருக்காங்கல்ல, அது எவ்வளோ பொருள் என்னென்ன செலுத்தியிருக்காங்கன்னு பார்ப்போமா? இவ்வளோ கூட்டத்துலேயுமே நான் இந்த இடத்த உங்ககிட்ட காமிக்க மாட்டேனான்னு ரொம்ப ரிஸ்க் எடுத்தேங்க. ஒரு வழியாக ஒரு இடத்துல இடம் கிடச்சது.
ଭାଇ ଟିକେ ସାଇଡ୍ କର।
பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கயிறு கட்டும்போது ஹஸ்பண்ட்னால வீடியோ எடுக்க முடியல, அங்கேயும் இங்கேயும் இடிச்சிட்டு இருந்தாங்க. அதை விட ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. நான் வந்து உள்ள மொபைலில் கொடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்ல, ஒருத்தவங்க தேங்காய் போட்டது என் மொபைலில் விழுந்து நல்ல வேளை மொபைல் வெளியே விழுந்துருச்சு. உள்ளே விழுந்துருந்ததுன்னா எதுலையாவது உடஞ்சிருக்குமோன்னு வேற நான் பயந்துட்டேன். அங்கேருந்து இந்த சைடு வந்துட்டோம். இது வந்து கோவிலுக்கு முன்னாடி. இந்த கோவிலில் வந்து கூட்டம் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கணுன்னு ஆசை இருந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட் டைம் பைக் வாங்கியிருந்தப்போ பூஜை பண்ணுறதுக்கு வந்திருப்பேன். அப்போ நீங்கள் பார்க்கலாம்.
இன்றைக்கி இந்த பூஜைக்கு வந்திருக்கிறவங்க கோவிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிடுறாங்களோ இல்லையோ, இந்த இடத்துல கண்டிப்பாக கும்பிடுவாங்க. ஏன்னா அங்கே ஒரு நாலஞ்சு கலசம் வச்சுருக்காங்கங்க. எப்போதுமே கும்பாபிஷேகத்துக்கு எப்படி பூஜை நடக்கும் அதே மாதிரி பூஜை நடந்திருக்கு. என் கூட ஒரு பொண்ணு இருந்தா இல்லைங்க, நீங்கள் வந்து சாமியை நினச்சி பூஜை பண்ணுறதும் ஒன்று தான், இந்த இடத்த நீங்கள் சாமியாக நினச்சி பூஜை பண்ணுறதும் ஒன்று தான் சொல்லிட்டு இந்த மாதிரி கீழ் இந்த மாதிரி கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி இந்த இடத்த கும்பிடணுங்களாம். ஏன்னா இந்த இடத்துல தான் சாமி இருக்குது, சாமிக்காக இந்த இடத்துல தான் பூஜை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், சுற்றி நிறைய பேர் பூஜை பண்ணியிருக்காங்கங்க. வீட்டில் இருந்து கிளம்பிட்டு நாங்கள் பூஜையெல்லாம் முடித்து இந்த இடத்துக்கிட்ட வந்து நான் வீடியோ எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. வெளியே எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குங்களோ அதே மாதிரி சாமியை பார்க்குறதுக்காக உள்ளே ஃபுல்லாக லைனுங்க. நம்ம லைனில் நின்னோம் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக கூட ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கூட்டமாக இருந்தது. நானும் அந்த பொண்ணு மட்டும்தான் அந்த சைடு பூஜை பண்ண இடத்துக்கு போயிருந்தோம். எங்கள் ரெண்டு பேர்த்த தவிர எங்கள் கூட வந்தவங்க மற்ற எல்லாருமே வெளியே தான் நின்னாங்க. நாங்கள் வந்து அந்த சைடு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு சரி கோவிலுக்குள்ளே போகலான்னு இருந்தோம். அந்த பொண்ணுக்கு வேறு பயங்கரமாக பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குமே அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குங்களாம். ரெண்டு மணி ஆயிடுச்சுங்களா, அப்போவே ஒரு மாதிரி ரெண்டு பேரும் வீக் ஆகிட்டோங்க. இந்த மாதிரி சாப்பிடாம இருந்து பூஜை பண்ணுற அன்னைக்கு வந்து பூஜை பண்ணுற வரைய தான் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூஜை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று சாப்பிட்ணும். ஒன்று தேங்காவோ இல்லை ரெண்டு வாழைப்பழமோ இல்லை ஆப்பிளோ சாப்பிட்டா தாங்க எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையாகவே எனக்கு அந்த ஒரு மூணு நாலு மணி ஆகும்போதெல்லாம் காது ஒரு சைடு மூடிக்கிச்சு, அந்த மாதிரி ஆகிட்டோம். இந்த சைடு நீங்கள் பார்த்துருப்பீங்க கோவில் இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே இந்த வருஷம் புதுசாக ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அங்கே உள்ளே இருக்கிறது வந்து ஜெகநாத் சுவாமி. ஆனால் அந்த சைடு அந்த கதவு இருக்கும் இல்லைங்க, அதுக்கு உள்ளே வீடியோ எடுக்க விடலை. முதல்ல இந்த ஜெகநாத் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வளைஞ்சு க்யூ வந்து அந்த கோவிலுக்கு போகுது. ஆனால் கொஞ்சம் அதிகமாகவே இருந்ததுங்க க்யூ. அந்த பொண்ணுனால அங்கெல்லாம் போக முடியாது, நீங்கள் இன்னொரு நாள் வந்து அங்கே வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை விட தேஜுவும் விட்டுட்டு வந்துட்டோன்னா இந்த கூட்டத்தில் அவங்கள தேடுறதுக்கே எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ க்யூ இருக்குன்னு. அதனால சரி வந்தது வந்துட்டோம், புது கோவிலில் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். இப்போ வந்து ஜெகநாத் சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டுருக்கோங்க. புது கோவில் கட்டினனால இந்த இடத்தெல்லாம் இப்படி மூடி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியலங்க. இங்கே ஸ்க்ரீன் போட்டிருக்காங்கல்ல, அங்கெல்லாம் நிறைய மண் குதிரை இருக்கும். கோவில் பாருங்கள் அழகாக இருக்கும், உண்மையாகவே சொல்கிறேன், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அங்கே மேலே இருக்க கோபுரமே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நாலு சைடுமே பாதை இருக்கும். ரெண்டு கோவிலுக்குமே ஒரே மாதிரி தான் கோபுரம். இங்கே வந்து ஒரு சைடு சிங்கம், ஒரு சைடு குதிரை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சைடு நான் இன்னும் சரியாக பார்க்கல, ரெண்டே ரெண்டு சைடு தான் பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து போனது எப்போதுமே இந்த ரெண்டு வழி தான்.
சுற்றி இன்னும் பார்க்கல. அம்மன் கோவிலை வந்து வெளியே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்த இடத்துல மனசில் நினச்சி வேண்டிட்டு வந்துட்டோங்க. வேறு என்ன பண்ணுறது, ரொம்ப கூட்டமாக இருக்குது. அதை விட செம்ம பசி. நாங்கள் இதுக்கப்புறம் தான் தேஜு என் ஹஸ்பண்ட் எல்லாம் போய் தேடி பிடிக்கணும். ஒரு வழியாக தேஜுவெல்லாம் கண்டுபிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒரே ஒரு விளையாட்டு தாங்க கோவிலில் விளையாண்டா. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து இந்த விளையாட்டு சேஃப் இல்லை தான் நான் ஒரு நியூஸில் பார்த்தேன். ஆனால் மேடம் அதிகமாக மொபைலில் இந்த விளையாட்டு பார்த்தனால அம்மா ஒரே ஒரு டைம் கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பெரிய குழந்தைங்க மாதிரி அவளுக்கு தவவும் தெரியல, அதனால சரி விளையாடட்டுன்னு விட்டுட்டோம். வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வருஷம் பூஜை செஞ்சதில் ஒரு ரெண்டு மூணு சீக்ரெட் இருக்குது. அது வந்து நடந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணுவேன். அது வந்து ஒரு நல்ல விஷயமா தான். அது நடந்தது அப்படின்னா நம்ம ஷேர் பண்ணுறதுல தப்பு இல்லை, நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து நான் வந்து இந்த அம்மனை பற்றி ஏதாவது ஸ்டோரி வேணும் அப்படின்னா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ரெண்டு மூணு பேர் தான் சொல்லியிருந்தீங்க, சரி கண்டிப்பாக நீங்கள் அந்த அம்மனோட ஸ்டோரி போடுங்கன்னு. அப்போ வந்து அந்த வீடியோ பார்க்காம இருந்திருப்பீங்க. ஆனால் பூஜை எப்படி நடக்கும்னு இந்த வீடியோவில் பார்ப்பீங்கல்ல. இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்காக சர்ச் பண்ணி நான் ஸ்டோரி சொல்கிறேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், அந்த அஞ்சு மணி வரைய நான் சாப்பாடு எதுவுமே சாப்பிடல. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து வறுத்து விற்பாங்கல்ல, அந்த கடலை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வேறு ஜூஸ் கூட எதுவுமே குடிக்கல. ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப புழுதியாக இருக்குங்க, கீழே மண்ணாக இருக்குங்களா, நம்ம கால் நம்ம ட்ரெஸ்ஸு எல்லாம் புழுதியாகவே இருக்கும். அங்கே நிறைய கடை இருக்கும். எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஆனால் நான் முக்கியமாக பாப்பா சும்மாவே கோல்டு இருக்குது, அதுக்கப்புறம் சாப்பிடாம வேறு இருக்கோமா, அந்த கொஞ்சம் புழுதியாக இருக்கிற மாதிரி ஏதாவது அங்கே கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் வயிறு வலின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் ஒன்றுமே சாப்பிடல. அந்த அஞ்சு மணிக்கு வீட்டில் வந்துட்டு சாப்பிடும்போது செம்ம டயர்டில் இருந்தோம், அப்படி இருந்தது. அதனால தான் அன்னைக்கு நைட் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எப்போதும் போல் இந்த இடுப்பு வலி இப்படியெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக போச்சு. இது வந்து இன்றைக்கி நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். டைம் இன்னும் நாலு மணி கூட ஆகலை. இங்கே மழை வரப்போகுது. இப்போதைக்கு கிளைமேட் நம்ம ஊரில் அஞ்சு மணிக்கு இந்த மாதிரி இருக்கும், அப்படி இருக்குது. மழை வருமா என்னன்னு தெரியல. இங்கே வந்து எப்போதுமே குளிர்காலம் முடிஞ்சது அப்படின்னா நல்லா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு வெயில் சுட்டெரிக்குங்க. அந்த மே மாதம்லாம் சொல்லவே முடியாது. ஆனால் என்னன்னு தெரியல, எங்கள் ஊர் பக்கத்தில் தான் மழை வருதா இல்லை ஒடிசாவில் எல்லா இடத்துலையும் அப்படியான்னு எனக்கு தெரியல. கிளைமேட் மாறுது, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. எப்போதுமே இது வந்து வெயில் காலமாக தான் இருக்கும். ஆனால் ரெண்டு நாளாக மழை வர்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து வெயிலும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் போல் சாயங்காலம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.